அப்பா இறந்த சோகத்துலயும் நேத்து மேட்ச்ல Dunith Wellalage பங்களாதேஷ்க்கு எதிராக விளையாண்டுருக்காரு பாத்தீங்களா? உண்மையிலே அவரை பாராட்டியே ஆகணுங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், Dunith Wellalage வோட தந்தை வந்து இறந்து போயிட்டாரு. இதுக்காண்டி Dunith Wellalage ஸ்ரீலங்காவுக்கு வந்து போயிருந்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இனிமேல Dunith Wellalage Asia கப்ல விளையாடுறது ரொம்ப கஷ்டம், இவர் இதுக்கப்புறம் வந்து விளையாட மாட்டாரு அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நம்ம எல்லாருக்குமே அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி நேத்து மேட்ச்ல பங்களாதேஷ்க்கு எதிராக Dunith Wellalage விளையாண்டு 4 ஓவர் பவுலிங் போட்டாருங்க. இதை வந்து பார்த்தவொடனே தான் நமக்கு வந்து புரிஞ்சு மனுஷன் cricket டை எந்த அளவுக்கு வந்து லவ் பண்றாருன்னு சொல்லி. ஏன்னா தன்னோட தந்தை இறந்த சோகத்திலையும் எனக்கு cricket முக்கியம், நான் cricket டை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விளையாடுறாரு பாத்தீங்களா? இவரை வந்து பாராட்டியே ஆகணுங்க. இப்ப Dunith Wellalage பண்ண இந்த ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது நமக்கு எந்த இன்சிடென்ட் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா, விராட் கோலியும் இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தாரு. அதுதாங்க ஞாபகத்துக்கு வருது. விராட் கோலி ஒரு தடவை ரஞ்சி டிராஃபி விளையாண்டுட்டு இருக்கும்போது அவரோட தந்தை அதிகாலையிலே இறந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் வந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல கூட நான் இந்த மேட்சை விளையாண்டுட்டு தான் என்னோட தந்தையோட இறுதி சடங்குல வந்து கலந்துக்குவேன்னு சொல்லி அந்த தந்தை இறந்த சோகத்திலேயே அந்த மேட்சை முடிச்சுட்டு தான் வந்து விராட் கோலி போனாரு. இதை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் விராட் கோலியை வந்து பாராட்டினாங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, விராட் கோலி பண்ண மாதிரி ஒரு விஷயத்த Dunith Wellalage வும் பண்ணியிருக்காரு. இப்ப விராட் கோலி அதுக்கப்புறம் எப்படி cricket ல மிகப்பெரிய உச்சத்தை தொட்டாரோ அதே மாதிரி Dunith Wellalage வும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து cricket ல இன்னும் பெரிய ஆளா வரணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. Dunith Wellalage பண்ண இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.